அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ஒரு ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னான்னா, 1 5 9 கெட்டால் 3 7 11 நன்றாக இருந்தால் அவங்க ஜெயிச்சிடலாம். அப்போ என்ன செய்யணும்? 1 5 9 கெட்டு போச்சு, சரிப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க ஜோதிடர். அப்படின்னா லக்கணத்திற்கு 3 குடையவர், 7 குடையவர், 11 குடையவர் நின்ற நட்சத்திரத்தோடைய அதிதேவதைகளை வழிபாடு பண்ணுவதனாலும், அந்த 3 குடையவர், 7 குடையவர், 11 குடையவருடைய விருட்சங்களை நட்டு பராமரிப்பதனாலும் நமக்கு என்ன சொல்லலாம்னா, அந்த 1 5 9 கெட்டதற்குண்டான பலன் வந்து 3 7 11 கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் யாரும் ஒன்று கெட்டுவிட்டால் இன்னொரு அப்படியே கெட்டு போச்சுன்னு எல்லோரும் நினைக்காதீங்க. 1 5 9 கெட்டால் 3 7 11 நன்றாக இருந்தால் இருக்கணும், இருக்கும். 1 5 9 கெட்டு போச்சுன்னு வைங்க. 1 5 9 வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து கெட்டு போச்சு அப்படின்னா 3 7 11 வந்து என்ன சொல்லலான்னா வந்து கெடாமல் கண்டிப்பாக இருக்கும். அதை பிடிச்சிக்கிடுங்க. பிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அதற்கடுத்து உத்திராட நட்சத்திரத்தில் வந்து ஒரு சீடன் கிடைத்தால் அவனுள் வந்து என்ன சொன்ன குரு என்று சொல்லக்கூடியவர் குடிபுகுந்து வாழ்வார். உத்திராட நட்சத்திர சீடன் கிடைக்க அவன் குரு அவனுள் குரு குடிபுகுந்து வாழ்வார். அப்போ உத்திராட நட்சத்திரத்திற்கு அவ்வளோ மரியாதை உண்டு. ஏன்னா ஜோதிடத்தோடைய அறிவு பொக்கிஷமே வந்து உத்திராட நட்சத்திரம் தான். அதனால் உத்திராட நட்சத்திரத்தன்று விநாயக பெருமானுக்கு வந்து என்ன சொன்னான்னா, எல்லாரும் அவல் பொறி கடலை வச்சு ஒரு மாலை வாங்கி போட்டு 2 தீபம் ஏற்றி வந்து வாங்க. கண்டிப்பாக ஜோதிட அறிவு கண்டிப்பாக பரிமளிக்கும். குரு ஒளிஞ்சிருக்கும் நட்சத்திரம், குரு ஒளிஞ்சிருக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து என்ன சொல்லலாம்னா உத்திராடம். அப்போ வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அந்த நட்சத்திரத்தை வந்து உத்திராட நட்சத்திரத்தை வந்து நாம் வந்து ரொம்ப வந்து ஒரு மதிப்புக்குரிய நட்சத்திரமாக நாம் வந்து பாவிக்கும்போது நமக்கு வந்து ஜோதிட அறிவும் குருவுடைய கடாட்சமும் கண்டிப்பாக கிடைக்கும். அறிவு ஒளிந்திருக்கக்கூடிய நட்சத்திரம் எது அப்படின்னா உத்திரட்டாதி. இந்த அறிவு ஒளிஞ்சிருக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து எதுனா உத்திரட்டாதி. அப்போ அது காமதேனு, அதனிடம் வந்து ஒரு பெரிய அறிவு கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அதை வந்து பிரயோகப்படுத்தினாங்கன்னா சக்ஸஸ் ஆயிடுவாங்க. சில பேர் பிரயோகப்படுத்தாமல் அப்படியே வந்து இருப்பாங்க. ஆனால் அறிவு ஒளிந்திருக்கும் நட்சத்திரம் உத்திரட்டாதி. ஒளி ஒளிந்திருக்கும் நட்சத்திரம். ஒளினா என்ன சொன்னாங்கன்னா இந்த ஒளி, சப்தம் கிடையாது, தீப ஒளி. ஒளி ஒளிந்திருக்கும் நட்சத்திரம் வந்து சுவாதி.
ஒளி ஒளிந்திருக்கும் நட்சத்திரம் சுவாதி. சுவாதியை எந்த ஒரு மனிதன் வந்து என்ன சொன்னானோ வந்து தன்னுடைய தேவைக்கு தக்கன பிடிக்கிறானோ அவன் சிறப்பாக வருவான். மின்சாரம் ஒளிந்திருக்கும் நட்சத்திரம் ஆயில்யம். மின்சாரம் ஒளிந்திருக்கும் நட்சத்திரம் ஆயில்யம். இதெல்லாம் வந்து இந்த நட்சத்திரங்களுக்கு அவ்வளோ பவர் உண்டு. இது நீங்கள் எப்பயுமே தெரிஞ்சுக்கிடுங்க. அதுக்கடுத்து எதிரிக்கு நண்பன் யார்? 6க்கு 6ஆம் பாவம். 6க்கு 6ஆம் பாவம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் பாவம் தான் எப்பயுமே எதிரிக்கு எதிரி நண்பன். அப்போ 6க்கு 6ஆம் பாவம் என்பது 11ஆம் பாவம். 11 என்பது நமக்கு உபஜயஸ்தானமாகும். அதனால் எதிரிக்கு நண்பன் 6க்கு 6ஆம் பாவமாகிய 11ஆம் பாவம். 11 என்பது நமக்கு உபஜயஸ்தானமாகும். இதை தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். பணபரஸ்தானம் அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய 2, 5, 8, 11 பணபரஸ்தானம். பணபரஸ்தானம் என்பது என்ன சொன்னால் காலபுருஷனுடைய பணபரஸ்தானம். ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம். இந்த பணபரஸ்தானம் வந்து என்ன சொல்கிறது பணபரஸ்தானம். இது எல்லாருக்கும் ஒரு கட்டமாக வரும் உங்களுடைய லக்கணத்தை பொறுத்து. இந்த பணபரஸ்தானத்தில் ராகு இருந்தால் மறைமுக வழியில் கண்டிப்பாக பணம் வரும். இது உண்மையா என்று சொன்னால் உண்மை 100% உண்மைதான். பயன்படுத்தி பாருங்கள். அது வந்து என்ன சார் நம்பர் 2வாக இருந்தால் வந்து பிரச்சனையும் வரும். அதுலேயும் கவனமாக இருக்கணும். அதாவது வந்து 1, 5, 9. ஆண் என்பவன் பெண்ணின் 2, 6, 10 பாவக்கர்மாவை 1, 5 1, 5, 9 மூலமாக அளிக்கிறான். ஆண் என்பவன் பெண்ணின் 2, 6, 10 பாவக்கர்மாவை 1, 5, 9 மூலமாக அளிக்கிறான். பெண் 1, 5, 9 மூலமாக ஆண் 2, 6, 10 கர்மாவை அளிக்கிறாள். இது புரிகிறதா? அதாவது வந்து ஆண் என்பவன் பெண்ணுடைய 2, 6, 10 கர்மா பாவ கர்மாவை தன்னுடைய 1, 5, 9 மூலமாக அளிக்கிறான். அப்போ 2ஆம் பாவத்திற்கு 1ஆம் பாவம் 12ஆம் பாவமாகவும், 6ஆம் பாவத்திற்கு 5ஆம் பாவம் வந்து என்ன சொன்னான்னா வந்து 12ஆம் பாவமாகவும், 10ஆம் பாவத்திற்கு 9ஆம் பாவம் வந்து என்ன சொன்னான்னா வந்து 12ஆம் பாவம் வரைக்கிறான். அதனால் ஆண் என்பவன் பெண்ணின் 2, 6, 10 பாவகர்மாவை 1, 5 மூலமாக அளிக்கிறான். பெண் என்பவள் என்ன சொன்ன தன்னுடைய 1, 5, 9 மூலமாக ஆணின் 2, 6, 10 கர்மாவை அளிக்கிறாள். அதனால் வந்து என்ன சொன்னான்னா, அதனால தான் வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னால் ஒரு ஆணுக்கு பெண் துணை வேணும், பெண்ணுக்கு ஆண் துணை வேணும் என்பதை ரொம்ப வந்து என்ன சொன்னான்னா எல்லாருமே தெளிவாக சொல்லி வச்சாங்க. அதற்கடுத்து சிம்மராசி நபர்களுக்கு நோய் வந்தால் கண்டிப்பாக சீக்கிரம் குணமாகும். கன்னி ராசிக்கு சிம்மம் 12வது பாவமாக வருவதால் கடன் வாங்கினாலும் சீக்கிரம் கொடுத்து விடுவார்கள். எதிரிகளை வெல்லும் ஆற்றல் வந்து இவர்களுக்கு நிறைய உண்டு. அப்போ சிம்மராசி சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவங்க கண்டிப்பாக வந்து என்ன சொல்லலாம்னா வந்து எதிலும் சிறப்பாக வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு அற்புதமான நபர்களாக கண்டிப்பாக இருப்பாங்க. ஆகர்ஷணம் என்பது என்ன? ஆகர்ஷணம் என்பது அழைத்தல். வசியம் என்பது என்ன? ஈர்த்தல். இந்த ஆகர்ஷணத்திற்கும் வசியத்திற்கும் அதிபதி யார் என்று சொன்னால் ராகு. அப்போ ஆகர்ஷண வசியம், அழைத்தல் ஈர்த்தலுக்கு காரிய கர்த்தா ராகு பகவான். ஸ்தம்பனம் என்பது கட்டுதல், உச்சாடனம் என்பது துரத்தி விடுதல். இதற்கு யார் என்று சொன்னால் கேது பகவான். ஒருத்தரை ஸ்தம்பனம் பண்ணணும்னா கேது பகவானை பிடிச்சாச்சுன்னா ஸ்தம்பனம் பண்ணிடலாம். ஒருத்தரை துரத்தி விடணும் அப்படின்னா கேது பகவானை பிடிச்சா நீங்கள் ஜெயிச்சிடலாம். அதுக்கடுத்து வித்துவேசனத்திற்கு கேது, மாரணத்திற்கு ராகு, பேதனத்திற்கு கேது, மோகனத்துக்கு ராகு தான். அதனால் வந்து என்ன சொல்லலாம்னா இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸுகள் தெரிஞ்சு வச்சுக்கிறோங்க. அதுக்கடுத்து அவிட்டம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் எப்பயுமே வந்து என்ன இவர்கள் வந்து ஒரு பிரச்சனையை முடிப்பதற்கு கூட்டமாக போக மாட்டாங்க. எப்பயுமே இந்த ரெண்டு நட்சத்திரத்துடைய விலங்கு ஆண் சிங்கம் பெண் சிங்கம். அதனால் தனியாக போய் வந்து இவங்களை விட்டாச்சுன்னா ஒரு பிரச்சனையை முடிச்சுட்டு வந்துடுவாங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் முடிச்சிருவாங்க. பூராடம் திருவோணம் குரங்கு. பூராடமும் திருவோணமும் வந்து என்ன சொன்னான்னா ஆண் குரங்கு பெண் குரங்கு. அப்போ இவங்ககிட்ட இருக்கிற அந்த குரங்கு புத்தியை விட்டுரும். விட்டாச்சுன்னா வாழ்க்கை நன்றாக இருக்கும். அனுசம் கேட்டை நட்சத்திரங்கள் நாங்கள் கவரிமான் பரம்பரை என்று பெருமை பேசாதீங்க. அனுசம் கேட்டையில் பிறந்தவங்க உடன்பிறப்புக்காக வாழ்க்கையை பணயம் வைத்து விடுவாங்க. அதனால் அதில் கவனமாக இருங்க. அனுசம் கேட்டையில் பிறந்தவங்க நாங்கள் கவரிமான் பரம்பரை என பெருமை பேசக்கூடாது. உடன்பிறப்புக்கு வாழ்க்கையை பணயம் வைத்து விடாதீர்கள். ஏன்னா அங்கே உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வந்துடும். அஸ்தம் சுவாதி எருமை, ரெண்டுமே ஆண் எருமை பெண் எருமை என உங்களை யார் அஸ்தம் சுவாதியை வந்து எருமை எருமை என்னை திட்டினாலும் கோவப்படாதீங்க. கண்டிப்பாக கோவப்படக்கூடாது. உத்தரம் உத்திரட்டாதி உத்தரமும் உத்திரட்டாதி அப்படின்னா மாடாக உழைக்கணும். உடம்பு இருக்கிற வரை உழைப்பு, அப்புறம் அடிமாட்டுக்கு போயிடும். உத்தரம் வந்து என்ன சொல்கிறான்னா காளை, உத்திரட்டாதி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பசு. இது இருக்கிற வரைக்கும் என்ன சொல்கிறான்னா வந்து மாடாக உழைக்கணும், உடம்பு இருக்கிற வரைக்கும் உழைப்பு, அப்புறம் அடிமாட்டுக்கு அனுப்பிடுவாங்க. இதுதான் உங்களுடைய உண்மையான நிலைமை. ரோகிணி மிருகசீரிட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மற்றவர்கள் பேச்சுக்கு காது கொடுக்கக்கூடாது. அப்படி காது கொடுக்காமல் இருந்தால் நிம்மதியான வாழ்க்கை வந்து நடத்திடுவீங்க, கண்டிப்பாக நடத்திடுவீங்க. அதனால் மற்றவர்கள் பேச்சுக்கு வந்து காது கொடுத்துறாதீங்க. கார்த்திகை பூசம். இந்த கார்த்திகை பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குடும்பத்திற்காக உறவுகளுக்கு தியாகம் செய்யாமல் வாழ்க்கை இல்லை. கார்த்திகை பூசத்தில் யார் பிறந்தாலும் என்ன சொன்னால் குடும்பத்திற்காக உறவுகளுக்கு தியாகம் செஞ்சு தான் ஆகணும், செஞ்சு தான் வாழ்க்கையை வந்து நீங்கள் ஓட்டணுங்கிறது உங்களுடைய விதி. அதுக்கடுத்து என்ன சொல்கிறேன்னா வந்து ரிஷபராசி ரிஷப லக்கணம், ரிஷபராசி ரிஷப லக்கணம் மற்றவர் திருடிய உணவு, திருடிய பணம், நகை அனைத்திலும் ஒரு பங்கு வந்தே தீரும். இது எப்படின்னு எனக்கு தெரியல. ரிஷபராசி ரிஷப லக்கணம் அப்படிங்கிறது மற்றவர்கள் திருடிய உணவு, திருடிய பணம், நகை அனைத்திலும் ஒரு பங்கு நமக்கு வந்தே தீரும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்படி ஏதாவது வந்திருக்குதா அப்படிங்கிறத சர்ச் பண்ணி பாருங்கள். 6, 8, 12 என்பது அகதிக 6, 8, 12க்குண்டான இடங்களை விட்டு நாம் வந்து விலகி இருக்கணும். 6, 8, 12க்குண்டான கிரகங்கள் இருக்கும் இடங்களை விட்டு விலகி இருப்பது நன்மை, இல்லையெனில் அது பிரச்சனை. 6, 8, 12க்கு உண்டான கிரகங்கள் இருக்கின்ற இடத்துல வந்து நாம் அதிகமாக கவனம் செலுத்தினீர்கள்னா அதிலேருந்து கொஞ்சம் விலகி இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா பிரச்சனை வந்து என்ன சொன்னான்னா வந்து கண்டிப்பாக இருக்கும். அந்த 6, 8 குடையவன் ஒருத்தருக்கு 6 குடையவன் என்று சொல்லக்கூடிய 8 குடையவன் என்று சொல்லக்கூடிய கிரகம் எந்த இடத்துல இருக்கிறதோ அந்த இடத்துல விட்டு கொஞ்சம் வந்து நம்ம வந்து விலகி இருக்கணும். 12 குடையவன் 6 குடையவன் என்று சொல்லக்கூடிய இடத்துல வந்து என்ன சொன்னால் நம்ம போய் அந்த இடத்துல கொஞ்சம் சேட்டாய் பண்ணிடக்கூடாது. அந்த 6 குடையவன் எந்த இடத்துல இருக்கிறானோ, 8 குடையவன் எந்த இடத்துல இருக்கிறானோ அதுக்குண்டான காரகத்துவம் ஒன்று இருக்கு இல்லையா, அந்த இடத்துல கொஞ்சம் நம்ம விலகி இருக்கணும். அதுக்கடுத்து என்ன சொன்னால் 12 குடையவன் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னால் 12 குடையவன் எந்த இடத்துல இருக்கிறானோ அந்த இடத்துல நம்ம வந்து வாயை கட்டிடணும். நம்ம வந்து அதில் தலையிட்டோம்னா மாட்டிக்கிடுவோம். 8 குடையவன் எந்த இடத்துல இருக்கானோ அதுக்கடுத்து என்ன சொல்லலாம்னா 6, 8, 12 குடையவர்கள் எந்த கட்டத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறார்களோ அந்த இடம் என்ன காரத்துவமோ அந்த இடத்துல நம்ம நிறையா மூக்க நுழைச்சோம்னா நாம் பாதிக்கப்படும். உண்மையான 100% உண்மை. பயன்படுத்தி பாருங்கள்.
அதாவது வந்து ரிஷபத்தில் சந்திரன், ரிஷபத்தில் ராகு. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சாகும். சந்திரன் உணவு, ராகு வந்து விஷம். அப்போ ரிஷபத்தில் வந்து சந்திரன் இருக்கின்றவர்கள், சந்திரன் உச்சம் இல்லையா, அவர்கள் எப்பயுமே அதே இடத்துல ஒரு கிரகம் நீசமாகுது. அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து உணவை பார்த்து அளவோடு புசிக்கணும், இல்லைன்னா விஷமாக்கி விட்டுரும். சிம்மலக்கண ஜாதகருக்கு அடிக்கடி தண்ணீர் தட்டுப்பாடு வரும். என்ன காரணம்னா லக்கணத்துக்கு நாளில் வந்து சந்திரன் நீசமாகிறதுனால தண்ணீர் தட்டுப்பாடு வரும். கொசுவை குறிக்கக்கூடிய நட்சத்திரம் எது என்று சொன்னால் மூலம். கொசுவை விரட்டி அடிக்கக்கூடிய நட்சத்திரம் ஆயில்யம். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து மூலத்திற்கு பகை வந்து ஆயில்யம். அப்போ அந்த கொசுவத்தி சுருள் வந்து என்ன சொல்கிறான்னா என்னது? ஆயில்யம். அப்போ கொசு என்பது மூலம். இதெல்லாம் வந்து ஜோதிடத்தில் வந்து என்ன சொன்னால் சின்ன சின்ன விஷயங்கள். சந்திரன் சனி சேர்க்கை ஒரு மனிதனுக்கு இருந்தால் அவன் கண்டிப்பாக வாய் விட்டு டெய்லி சிரிக்கணும், நல்லா சிரிக்கணும். ஏன்னா சிரிக்க மாட்டாங்க, சிரித்தா கஷ்டம் போயிடும், உம்முன்னு இருப்பாங்க. சனி ராகு இணைவு ஆடம்பரம் கண்டிப்பாக கூடாது, அது பாதிப்பை கொடுக்கும். ரேவதியில் வந்து என்ன சொல்லலாம்னா சுக்கிரன் உச்சம். ரேவதியின் வடிவம் மீன், கப்பல், மீனராசி இருப்பிடம், வடக்கு திசை. எனவே வீடு அலுவலகத்தில் தங்க மீன், தங்க கப்பல் அல்லது தங்க மீன் சிலைகள் வைக்க சுக்கிரன் உச்சபலம் தூண்டுதல் கண்டிப்பாக அடையும். நாம் பிறப்பு நட்சத்திரத்திற்கு 22வது நட்சத்திர நபரை சந்திக்காமல் இருப்பது மிக மிக நலம். சந்திரன் நின்ற ராசிக்கு 1 5 9 3 7 11 3 7 11 சனி நிற்க. சந்திரன் நின்ற ராசிக்கு 1 5 9 3 7 11 சனி நிற்க நீங்கள் எளிதில் மற்றவர்களும் அடிமைப்படுவீர்கள். எளிதில் 1 5 9 3 7 11 இந்த சந்திரன் 1 5 9 இருந்தால், சந்திரன் 3 7 11 இருந்தால் அந்த சந்திரன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சந்திரன் இருக்கின்ற இடத்திற்கு 12 வந்து சனி நிற்க, அது கோச்சார ரீதியாக வந்தாலும் இயற்கையாகவே இருந்தாலும் நீங்கள் வந்து மற்றவர்களிடம் சீக்கிரம் அடிமைப்பட்டு விடுவீர்கள்.
அதனால் வந்து என்ன சொன்னேன்னா, ஒவ்வொரு நிறைய விஷயங்கள் இன்னும் இருக்கிறது. அடுத்து வந்து என்ன சொன்ன, இன்னொரு நாளைக்கு வந்து பேலன்ஸ் இருக்கிற சொல்கிறேன். டைம் ஆகி போச்சு. அதனால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா வந்து இதெல்லாம் வந்து ஜோதிடத்தின் வந்து அற்புதமான ரகசியங்கள். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வந்து குறித்து வச்சுக்கிட்டிங்கன்னா நிறையா விஷயங்கள் உங்களுக்கு வந்து பாதுகாப்பாக இருக்கும், வெற்றிகரமாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.